Welcome to my Ding Dong channel. இன்றைக்கி நம்ம திருப்போரூர் கந்தசாமி கோவிலை பற்றி பார்ப்போம். திருப்போரூர் வந்து பார்த்திங்கன்னா சென்னை OMR ரோட்டில் கேளம்பாக்கத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் நகரம். இங்கே அருள்மிகு கந்தசாமி பெருமாள் கோவில் மிக பழமையான ஒரு கோயில் இருக்குது. ஒரு மிக பிரம்மாண்டமான ஆலயம் அது. பக்கத்துலேயே வந்து கைலாசநாதர், ஸ்ரீ கைலாசநாதர் அப்பன் சிவபெருமானோட கோயில் சின்ன மலை மேலே இருக்குது, கைலாசகிரி என்ற மலை மேலே. பார்த்திங்கன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் சென்னையில் மட்டும் இல்லை, மற்ற செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற திருவள்ளூர் போன்ற அனைத்து பகுதியிலிருந்தும் மிக அதிகமான அளவுக்கு மக்கள் வந்து அருள்மிகு கந்தசாமி பெருமானை தரிசிக்கிறதுக்கு வராங்க. மிக அற்புதமான ஆலயம். ஆக்சுவலாக இதோட வரலாறு பார்த்திங்கன்னா சுமார் 400 வருஷத்துக்கு முன்னாடி சிதம்பர சுவாமிகள் தான் இந்த கோயிலை நிர்மாணிச்சதாக சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு முன்னாடியே இங்கே ஒரு பழமையான கோயில் பல்லவர் காலத்துலேருந்து இருந்திருக்கு. அதுக்கான கல்வெட்டு சான்றுகள் எல்லாம் இருக்குது. மூலவர் திருமூர்த்தி வந்து மரத்தால் செய்யப்பட்ட ஒரு திருமூர்த்தின்றதுனால அவருக்கு அபிஷேகம் அலங்காரம் கிடையாது. அதற்கு பதிலாக ஒரு வருஷத்துக்கு 2 முறை புனுகு சாற்றுவாங்க. மற்றபடி உற்சவருக்கு தான் வந்து அபிஷேகம் அலங்காரம் எல்லாமே. வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா மாசி மாதம் உற்சவம், அதுக்கப்புறம் அதே மாதிரி பங்குனி மாதம் உற்சவம், அதே மாதிரி சூரசம்ஹாரம், இந்த மாதிரி மிக விசேஷமாக நடக்கக்கூடிய சுமார் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவாங்க. திருப்போரூர் நகரமே வந்து கோலாகலமாக இருக்கும். வார வாரம் செவ்வாய்க்கிழமை போனீங்கனாலும் மிக நல்ல ஒரு மக்கள் கூட்டத்தை நீங்கள் பார்க்கலாம். மிக நல்ல ஒரு அதிர்வுகளை கொடுக்கும். உங்களுக்கான வாழ்க்கையை மாற்றுவதற்கு மிக அற்புதமான ஒரு கோயில். சென்னைக்கு மிக அருகிலே இருக்குது. நீங்கள் அனைவரும் வந்து தரிசிக்கணும். ஓம் நம சிவாய. ஓம் சரவணபவ.